வாட்டாலும் வாடாதா?
வித்தியாச முறையில் நாங்கள் இறால் பிரியாணியாவே.
இறால்லாம் கொஞ்சமா கிடக்கு போல.
பாட்டு உண்டு, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய பாட்டு என்ன? எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய பாட்டா?
உடறிய நாடறிய பந்தல்.
இவ்வளவு
அனைவருக்கும் வணக்கம். நான் ரொசாயினி.
நான் தாரணி.
சரி, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு எங்களுடைய மதிய நேர சமையல் என்ன, அதாவது இன்றைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னக்கா?
சண்டே ஸ்பெஷலோ.
சண்டே ஸ்பெஷல்னா நாங்கள் வித்தியாசமாக தான் செய்யணும் என்ன?
அதுவும் இன்றைக்கு ருசாயனி குடியா இந்த ருசாயன வேண்டுகோளுக்காக தான் இன்றைக்கு இந்த சமையலை நாங்கள் ஆரம்பிச்சு வச்சது.
ஓய், அப்போ பிள்ளைகளுக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை.
ஓ இல்லை, நீங்கள் சரியா கடுமையாக அந்த தெரியாதே தடிமன் காய்ச்சல்ல சரியா நல்லா நொந்து போனீங்கல்லானே. அப்போ அதால் அவ மட்டுமில்ல, எங்களோட ஃபேமிலிக்கே எல்லாருமே அப்படித்தானே, எல்லாருக்குமே அப்படி ஒரு இது போட்டு வாட்டிட்டு தானே 2-3 நாளுக்கா.
உண்மையாத்த. காய்ச்சல் தடிமன்
ஓ அப்போ எல்லாரும் ஒழுங்கா அப்படி இது. அப்போ இன்றைக்கு ருசாயனிக்குது இன்றைக்கு கேரஸ்வரமாக்கா எனக்கு சமைச்சு தரணும். இன்றைக்கு ஒரு கொஞ்சம் வேண்டாலும் ஒரு பிடி என்றாலும் வடிவா சாப்பிடணும் அந்த சொன்னதுக்கு அமைய நாங்கள் இன்றைக்கு சமைக்க வந்திருக்கோம்.
சாப்பிடணும். ஓ, அப்ப என்ன சமைக்க போறீங்கள்?
நாங்கள் இன்றைக்கு இறால் பிரியாணி செய்ய போகிறோம். ருசாயனி சொன்னால் ஒரே சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு வெறுத்துட்டு தான்.
அதுதான்
அப்போ இன்றைக்கு அக்கா சிக்கன் பிரியாணி வேண்டாம், நீங்கள் இன்றைக்கு இறால் பிரியாணி செய்தாங்கன்னு சொல்லி கேட்டதுக்காக இன்றைக்கு நாங்கள் இறால் பிரியாணி செய்ய போகிறோம்.
இறால் பிரியாணி செய்ய போறோம். அதாவது நாங்கள் இறைச்சியில எப்படி பிரியாணி செய்யறோமோ அதே போலதான் இறாலை போட்டு நாங்க செய்ய போறோம்.
அதை போல இறாலை வச்சு பிரியாணி செய்ய போகிறோம்.
ஆனா நான் பாத்தீங்கன்னா நாங்க வளமே இறைச்சி தான் செய்யறோம். நாங்க இறால்ல ஒரு நாளுமே செய்ததே இல்லை இது வரைக்கும்.
ம் ஓ ஆமாம். ம்
அப்ப இன்றைக்கு தான் நாங்க இறால்ல செய்து பார்க்க போறோம். என்னக்கா இறால செய்து பார்க்க உண்மையாவே இறால் எனக்கு பார்க்க இறைச்சியை விட இறால்ல செய்தா இன்னும் டேஸ்டியா இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ஓமாம் ஆமாம், உண்மையாக தான். ம் ஓ உண்மைதான்.
என்ன
என்ற இறைச்சி சாப்பிட்டும் விருப்பம் இல்லாமல் போயிட்டு தானே இப்போ எங்களுக்கு அது.
விருப்பம் இல்லை உண்மையா இறைச்சி சாப்பிடும், சத்துக்களும் கூட தானே
உண்மையாக. அப்போ அதுக்காகத்தான் இன்றைக்கு வித்தியாச முறையில் நாங்கள் இறால் பிரியாணியாவே சமைப்போம் இருந்தோமே நாங்கள் வந்திருக்கிறோம்.
செய்வோம். ஆமா,
ஆமாம்.
அதோட இப்போ நாங்கள் நார்மலாக இறால் கறி வச்சு சாப்பிடக்குள்ளே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல டேஸ்டா இருக்கும்.
ம்
விலையும் அப்படித்தானே, விலைக்கேற்ற சாமான்.
ஓ இறால் விலைதான்.
அது சரி. ஆனா உண்மையா இறாலும் சரியான விலை, இறைச்சியை விட விலை கூட என்ன,
ம்.
ஓமாம்.
இறால் விலை கூட.
ஆனால் ஒரு நாளும் இந்த இறால் விலை குறைஞ்சன்ற அளவு இல்லைண்ணே.
ஓ அதே நான் அப்படி எப்போ பார்த்தாலும் இந்த இறாலுக்கு விலை குறைவே வராது.
அது
எப்போ ஒரே விலையிலான் இருக்கும் என்ன.
ஒரே இதுல நிக்குதோ.
ம்
நண்டண்டாலும் ஓரளவு குறைச்சி வேண்டலாம். ஆனால் இறால்
ரெண்டோட சீசனுக்கு குறையும். இறால் எப்பவுமே ஒரே விலை தான் இருக்கிறோம்.
அதே விலையில தான் இருக்கும்.
அதோட இன்றைக்கு நாங்கள் வேணுன இறால் நல்ல பெரிய இறால் நல்லா காட்டுவோம் தானே.
ஓமாம். ம் ஒரு கிலோ 2400.
எவ்வளோ போட்டோம் கிலோ?
2400.
இப்போ அதோட பெரிய இறால் தானே.
ஓ, இது பெரிய இறால்.
அதோட நாங்கள் வாங்குற இறாலும் மேல பெரிய இறால்.
இதை விட சின்னனும் இருந்தது கொஞ்சம்.
அதோட
சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை தானே என்ன?
இதை விட சின்னன் இருந்தது. அது ஒரு கிலோ 2200ஆம்.
ம்.
இது பெரிய இறால் 2040. நான் பார்த்தேன்னா 200 ரூபா தானே கூட. அப்போ பெருசாக வாங்கினா நல்லா தானே, பெரிய இறாலில் வாங்கினது
இந்த பெரிய இறாலை போட்டால் தான் சோத்துக்குள்ளே இறால் இருக்குன்னு தெரியும்.
தெரியும் உண்மைதான்.
சின்ன இறால்களை போட்டால் வெறும் சோறாக தான் வரும்.
ஓ, ஏனெண்டா அந்த தலை அதில் எல்லாம் முடைச்சு கெடுக்க ஆவ குட்டியா வந்துடும் இல்லை.
வெறுஞ்சோறா தான் தெரியும்.
ம்.
அப்போ அதுண்டபடியால் பெருசா வாங்கினது.
அதோட இன்றைக்கு எல்லாருக்கும் காய்ச்சல். இப்போ 2-3 நாளாக ஒழுங்கான சாப்பாடும் இல்லை.
அதுதான்.
அதுலேயும் கடும் பாட்டம் ருசைனியா
ஓ, சரியான வாட்டம்.
ஓ
உண்மையாதான்.
என்ன வாட்டம் ஆனாலும் வாடாதான், அசையாம இருக்கு.
புள்ள ஒழுங்கா சாப்பிட்றதே இல்லை. ஒரே சாப்பாடுன்னா சோறை கரைச்சி கரைச்சி தான் குடிக்கும், சாப்பாடு சாப்பிட்றதே இல்லை. ஏனெண்டா சாப்பிட விருப்பம் இல்லையாமன்று.
விருப்பம் இல்லை. காய்ச்சல் அப்படித்தானே.
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு இறால் பிரியாணிக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்கிறது அப்படி என்று சொல்லி பார்ப்போம் என்ன.
பார்க்கலாமோ?
அரிசி என்ன, அரிசியை நாங்கள் கழுவி இங்கே ஊற வச்சிருக்கிறோம் என்ன.
ஊற வச்சிருக்கிறோமோ?
ஓ, அரிசி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் என்ன, அதுவும் அவ்வளவும் போட போகிறது இல்லை. எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் தூள் பாவிக்க போகிறோம்.
தேவையான அளவு.
அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் தேவைக்கேற்ற மாதிரி. அங்கால மஞ்சள் தூள், அதில் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், தேங்காய் எண்ணெய், ஓ மிளகுத்தூள், தேங்காய் எண்ணெயும் வச்சு கிடக்கு.
இது மிளகுத்தூள்.
இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பமில்லை என்னது, கருவேப்பமில்லை. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளியும் இஞ்சியையும் இடித்து வச்சிருக்கிறோம் என்ன.
இடிச்சு வச்சிருக்கு.
இந்தியாவில் பார்த்தா நாங்கள் கேரட்டும் வெட்டி வச்சிருக்கிறோம்.
பட்டி வச்சிருக்கிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் என்ன, தக்காளி பழத்தையும் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம்.
ஓ,
அங்கால வெங்காயம், ஓ வெங்காயம்.
வெங்காயமோ
இதில் பார்த்தீங்கன்னா ரம்பையும் பச்சை மிளகாயும் என்ன, பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா முழுசாக கீறி வச்சிருக்கிறோம் என்ன.
பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறோம். பிரியாணி தானே
ஓ, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் எல்லாம் கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கிறோமோ?
ஓ ஓ இங்கே பாருங்க, பெரிய இறால்,
நல்ல பெரிய இறால் என்ன. சோ
ஆனால் இறால்லாம் கொஞ்சமாக கிடக்கு போல.
பெரிய இறால் என்ன.
ம்.
சரி, அப்போ நாங்கள் இனி எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி நல்லா வடிவாக காஞ்சிட்டு நாங்கள் தேவையான அளவுக்கு எண்ணெயை விடுவோம் என்ன.
ஓ,
எண்ணெய் நல்லா கொதிச்சு கொண்டிருக்க நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வெங்காயத்தை போடுவோம் என்ன. சரி, ஓ
வெங்காயம்
கொதிச்சுட்டோம் என்ன அது கடையில்
கொதிக்குது.
அடுப்பு நல்லா எரியிறபடியாக கொதிச்சு.
நல்லா எரியுதானே அடுப்பு என்ன?
கொதிச்சுட்டு நாங்கள் வெங்காயத்தை போடுறோம்னா,
ஆமாம், அப்படி கொதிச்சு வந்து பார்த்தீங்களா?
ம்.
சத்தத்துல தெரியுது என்ன?
ஆனால் கன நாள் என்ன அப்படி சமையல் ஒன்று செய்யுது? ஏதோ நிறைய நாள் மாதிரி இருக்கு.
நான் கடைசியா வதக்கல் ஒன்று வதக்கினேன்.
ஓ மேடம், புட்டோட வதக்கி சாப்பிட்ருக்குறீங்க.
ஆனால் அன்றைக்கு ஒரு மழை கிளைமேட்டாக இருக்கு என்ன.
ம்.
நல்ல மழை ஒன்று பிடிக்க போகுது.
யோகா இன்றைக்கு அக்கா சொன்ன என்னடா நான் இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று பாட போறாவா?
ம். ஆ, உண்மையில பாடு.
ஐயோ, சம்மந்தமே இல்லாம என்ன சொல்றீங்களே பாட்டு பாட போண்டு.
கனநாள் கனநாள்.
கரணால் தானே பாடி.
ம்
அப்போ இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று பாட போறாம என்ன?
நான் தான் உங்களை கேட்டு நாங்கள் நாள் பாடி பாடுங்கன்னு சொல்லி தெரியுமா? நான் பாடையில ருசாயனி பாடுங்க இன்றைக்கு.
ஓய்.
ம்.
ருசாயனி பாடி நான் கனநாள் ருசாயனி பாட்டெல்லாம் பாடி.
ம்.
ம் சரி, இப்படியா நீங்கள் கருவேப்ப மீன் எடுத்தாங்க. கருவேப்பிலையும் வெங்காயம் வதங்கி கொண்டுக்கு நாங்கள் ரம்பையை போடுவோம். ருசாயனி ரம்பையும் பச்சை மிளகாயும் இருக்கும், அப்படியே சேர்த்து போடுவோமா?
ஆ. உங்களுக்கு பச்சை மிளகாரு. ஆனா ஒரு பிரியாணி என்று சொல்றதுதான். ஆனா எவ்வளவு பொருட்கள் வேணும்.
ஐயோ அதுதான் போட்டால் தானே டேஸ்டாக இருக்கும்.
அதான் பிரியாணி.
அதான் பிரியாணி உண்மைதான். சோட்டா ஒரு பெயர் பிரியாணி என்ன
ஆனால் கடையில் அப்படி இறால் பிரியாணின்னு இருக்கா? இருக்கேனே,
இருக்குதானே.
இருக்குதானே.
இருக்கோ.
ஆனா நாங்க தான் வாங்கி சாப்பிடுறதும் இல்லை என்ன.
ஓ, அந்த விலைக்கு அப்படியே வேண்டி சாப்பிடலாம் தானே.
அதுதான்
ஆனால் டேஸ்டாக இருக்கும் தெரியுமா இறால் பிரியாணி.
பெருசா இருக்கும் என்ன.
டேஸ்ட்டாக தானே இருக்கும். இறால் சும்மாவே நல்ல டேஸ்ட். அது இப்படி ஒரு பிரியாணி ஒன்று போடைக்குள்ளே.
ம். எவ்வளோ கலவைகள் போடப்படுது என்ன.
ம்
ஆனால் என்ன ஒரு பிரச்சனை, வாசங்கள் அடித்தாலும் தெரியாது,
தனிமே நான் என்ன
உண்மையா எல்லாருக்குமே தடிமை.
அப்போ நீங்கள் எதை தெரியும், அப்போ என்ன சாப்பிட்றதுக்கு சுவையும் தெரியாது அப்போ.
சுவையும் தெரியாதான் என்றாலும்
சுவா வந்து இப்ப கொஞ்சம் விடுபட்டுட்டு நாக்கு ஒரு வந்துட்டு.
ஆ
ஒரு வாசமும் இல்லாங்க. அதெல்லாம் மூக்கெல்லாம் அடைச்சி போய் கிடாது.
அதுதான்.
இப்படியே நாங்கள் இருக்க என்ன செய்வோம், இடிச்சு வச்ச உள்ளி இஞ்சி இருக்குல்ல இதை சேர்ப்போம். என்ன சேர்ந்து பொரிய விடுவோம். இதை
தக்காளி பழம் எப்ப போடுறது?
கொஞ்சம் வதக்கி கொண்டு வரைக்க தக்காளி பழத்தை போடுவோம்.
கேரட்டும் இருக்கு மறந்துடாயங்க.
லீக்ஸ் போடுற இல்லையோ,
பீட்ஸ் தேவையில்லை.
எனக்கு தேவையில்லை, நாங்கள் இந்த கேரட்டை போட்டு நாங்கள் கொஞ்சம் சத்து இருக்கட்டும்.
சத்து வேண்டாம் கடவுளே.
சத்தெல்லாம் கூடி தான் பல பல
அப்படி இல்லை,
நோயல் வேற பிரச்சனை வேற நல்ல.
பிரச்சனை எல்லாம் கிடாது.
சின்ன ஆக்களும் சாப்பிட்றது தானே. இந்த கேரட் சேர்க்கிறது நல்லா.
ம். அக்கா பாடுங்க ஒரு பாட்டு உண்டு.
ஐயோ என்னால் இல்லாத நீங்கள் பாடுங்க.
மஞ்சத்தூள் முடியுது, முடிஞ்சது போல. நான் ஓய்ந்தாங்கிறாங்க.
மஞ்சத்தூள் வேண்டாம் இல்லையோ? நாங்கள்
வாங்கினது கிடாக்கு பேக்கெட்டில் கிடாக்கு போட இல்லை, உடைச்சி போட இல்லை.
நீங்கள் உடைச்சி போட இல்லையா அதுக்கு? நான் அதான் இருந்தது இவ்வளோ தானே போட்டேன்.
ஏன் இதுக்கு மஞ்சத்தூள் போடணுமோ?
ஓ, கொஞ்சம் சேர்த்தானே இல்லை தானே பிரியாணி போடுறது தானே.
என்ன உரைப்புகளை கொஞ்சம் அளவாக போட்டால் தான் சின்னாக்களும் சாப்பிடலாம். என்ன
ம்
அதுதான்
இதோடா
ரியானா தான் சாப்பிடும் போது இருக்கேன் நான்.
ஜெரோமி சாப்பிடும்.
ரியானா ஜெரோமி உரபேச சாப்பிடும் ரியானா. அப்போ நாங்கள் அதை வதங்க விட்டு அடுத்த போகிறத பார்ப்போம். என்ன போட போகிறோம் கரெக்டாக அடுத்தா கரெக்ட் போடப்படுங்க
கேரட்டையும் போடுவோம். ஓ, கேரட்டும் சேர்ந்து வதங்கட்டும். என்ன சேர்த்து வதங்கட்டும். தக்காளி பழம் புடைக்க பார்ப்போம்.
பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல வடிவாக வதங்கி வந்து கொண்டுக்கு இப்போ நாங்கள் தக்காளி பழம் சேர்ப்போம். என்ன?
ஆ தக்காளி பழம் தான் மெயின் எனக்கா நிறையா கொடுக்கப்படும் தக்காளி பழம்.
ஆ ஓ, நிறைய தான் போடணும். தக்காளி பழம் தான் சுவையாக வரும். சரி, இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழமும் நல்ல வடிவாக வதங்கிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இறால் சேர்ப்போம். ருசைன்.
இறாலும்
ஓ
மெயின் பொருள் என்ன
இறால் பெருசு வேணாக்கா, அந்த பெரிய இறால்.
ம் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு போடுவோம்.
போடுங்க பார்த்து பயப்படாம.
இப்போ நல்ல வடிவாக இறாலும் பொரிஞ்சு வரணும் இதில் வதங்கியா.
ஓ மேனா இந்த இறால் பொரியணும் எனக்கா.
ம் ஓ, இந்த பொரிஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இறால் நல்ல வடிவாக வதங்கிட்டு என்ன சரி வாசமான இல்லை உங்களுக்கு?
உண்மையா ஒரு வாசமுமே உனக்கு என்ன அவனதுக்கு மூக்கு அடைச்சிட்டு
ஆ
வதங்கிட்டோம்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாகவே எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி ஒரு நல்ல இதுக்கு வந்துட்டு தானே சாதத்துக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் தேங்காய் பாலை இருக்க சேர்ப்போம்.
ஒரு பாரு இவ்வளவு போடணுமா?
ஓ,
ஆ
தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள்
ம்
மிளகாய்த்தூள்
மிளகாய் தூள், மிளகாய் தூளை பார்த்து போடவும்.
ஆனால் பிரியாணிக்கு ஆக தூளும் போடுறது இல்லை தான், என்ன குறைவாக போடுறது என்னக்கா?
ஒரு அளவாக தான் போடுறதும்.
ஒரு அளவாக தானே இருக்கணும்.
அந்த இறாலில் டெவல் போட்டால் அப்படி இருக்கும் என்ன?
நல்லா இருக்கும்.
தேவலும் சூப்பர் தான்.
ஆனால் அதுக்கும் பெரிய இறால் தான் வேணும்.
அதுக்கு இப்படி இந்த இறால் சரி என்ன
இந்த இந்த சைஸ் தான் சரி, இதான் சரியோ.
செம விலையால இருக்கு என்ன, பயங்கர விலை.
இஞ்சோட சரிதான்.
விலைக்கேற்ற பொருள்லாம் என்ன.
ம் நல்லா கொதிக்கணுமே எனக்கா?
சரி கான். ஓ, இது நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு வரட்டுமா?
கொதிக்க விட்டு பார்ப்போம் எனக்கா?
ஓ, கொதிக்க விட்டு பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கொதிச்சிட்டு தானே. பாருங்க, வடிவாக கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் கழுவி வச்சிருக்கிற அரிசியை இதுக்கு போட போகிறோம் என்ன. இப்போ சரி, அரிசியை தாங்க. அந்த அரிசியை புறம் போட்ட அப்புறம் பார்ப்போம்.
அரிசி இப்போ போடுபடுது போட்டு அவிஞ்சிட்டு எப்படி வருதுன்றதை நான் கடைசியாக பார்ப்போம் என்ன.
பார்ப்போமோ.
இறால் பிரியாணி எப்படி வருதுன்றதை பார்ப்போம். அப்படி அவிஞ்ச அப்புறம்
ஓ, அதில் அதோட கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்க்க வேணும்.
மிளகாத்தூள் போட்டக்க காட்டுறேன்.
ஆமாம், நாங்கள் அரிசி தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்யணும், கொதிச்சு கொண்டு இருக்க இந்த மிளகுத்தூளும் சேர்ப்போமா.
சரி, இன்றைக்கி நாங்கள் இப்போ பாட்டு ஒன்று பாட போகிறோம் என்ன. பாட்டும் பாடி இவங்களோட வீடியோ நாள் தானே. அப்போ இன்றைக்கு ஒரு பழைய பாடல் உண்டு, நாங்கள் இன்றைக்கு பாட வந்திருக்கிறோம் என்ன.
பழைய பாட்டு பாட போகிறோம். அதோட எங்கட இறால் பிரியாணியும் சமைச்சு ரெடியாக இருக்குது. அப்போ நல்ல ஒரு பாட்டு ஒன்றை பாடி போட்டு அதையும் சாப்பிட போகிறோம் என்ன.
ஆமாம்.
அதையும் சாப்பிடுவோம். ஓகே, நாங்கள் இப்போ ஒரு பாட்டு ஒன்றை கேட்போம். அதனால பாட்டு பாடி அப்போ இது ஒரு நல்ல பாட்டு ஒன்று, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய பாட்டு என்ன.
ம் ஆ
எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய பாட்டா நாங்கள் பாடக்குள்ளே பிடிக்குதோ தெரியல, பார்ப்போம்.
அதுதான் எங்களால் தெரிஞ்சதை பாடுறது தான்.
ம்
இப்போ பாடுவோம்.
ஒரு சனி ஆரம்பித்து வைக்க போகிறா பாட்டை.
ம். மாமா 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 மாமா,
ஏம்மா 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 ஏம்மா.
சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தாலி கட்டு முன்னு கையு மேல படலாமா? மாமா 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 மாமா.
வெட்டும் விழி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா? வெட்டும் விழி பார்வை பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா? கையை தொட்டு பேச மட்டும் தடை போடலாமா? ஏமா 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 ஏமா
ஊடறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உத்தவங்க மத்தவங்க மத்தியிலே. ஊடறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உத்தவங்க மத்தவங்க மத்தியிலே. ஒன்னாகி ஒன்னாகி உறவு முறை கொண்டாடும் முன்னால் ஒருவர் கையை மற்றொருவர் பிடிக்கலாமா? ஒன்னாகி உறவு முறை கொண்டாடும் முன்னாலே ஒருவர் கையை மற்றொருவர் பிடிக்கலாமா? இதை உணராமல் அம்பலங்க துடிக்கலாமா? மாமா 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 மாமா.
ஏமா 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 ஏமா. நாடறிய உன்னாகும் முன்னாலே தூண்டில் போடுகிற உங்களது கண்ணாலே. நாடறிய உணங்க முன்னாலே தூண்டில் போடுகிற உங்களது கண்ணாலே. ஆடை காட்டி ஆகா ஆடை காட்டி ஆடை காட்டி ஆசை மூட்டி சல்லாப பாட்டு பாடி நீங்க மட்டும் எங்களையும் தாக்கலாமா? உங்க நிலை தெரிஞ்சு இந்த கேள்வி கேட்கலாமா? ஏமா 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 ஏமா.
கன்னி பொண்ண பார்த்தவுடன் காதலிச்சு அவளை கைய விட்டு 9 மேல் ஆசை வச்சு. கன்னி பொண்ண பார்த்தவுடன் காதலிச்சு அவளை கைய விட்டு 9 மேல் ஆசை வச்சு. ஒன்றாக மாறுகின்ற மனமுள்ள அம்பலை கொண்டாட்டம் போடுவதை பார்த்ததில்லையா? ஒன்றாக மாறுகிற மனமுள்ள அம்பலை கொண்டாட்டம் போடுவதை பார்த்ததில்லையா? பெண்கள் திண்டாடும் கதைகளை கேட்டதில்லையா? மாமா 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 மாமா.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த மதிய நேர சாப்பாடு ரெடி ஆயிட்டு என்ன, அதாவது இறால் பிரியாணி.
ம்
இறால் பிரியாணி பாட்டு பாடி
ம் களைச்சி போனீங்க போல.
களைச்சு போய்
நல்லா களைச்சி போயிட்டு
அதோட தடிமனோட பாடி இருக்கு என்ன.
அதானே என்ன? ம்
உங்கள் பாட்டுகளை பாடிட்டு கேட்கத்தான் சரி, இதெல்லாம் மூக்கால பாடுற மாதிரி கிடக்கு.
ஓ உண்மையா தான், அதுதான். அப்ப நாங்க சாப்பிட்டு பாப்போம். எனக்கு அத்தான் நிக்கிறேன்.
இன்றைக்கு உண்மையில ஒரு நல்ல ஒரு பிரியாணி, அதுவும் இறால் பிரியாணி.
அதானே.
இங்க இறால் பெருசு, பெரிய ஒரு ஆள்.
ம்
இறால் இந்த சைஸ் என்றால் உண்மையில பெரிய இறால் தான். சரி சாப்பிட்டு பார்ப்போம். வேணாம்,
சாப்பிட்டு பாப்போம்.
சாப்பிட்டு சொல்லுங்க அப்படி இருக்காண்டு.
தூள் தாங்கான
என்ன சொல்றீங்க?
தூள் தானா?
நான் சும்மா நல்லா நல்லா இருக்கு.
ம் காணும் உரைப்பா இருக்கு.
பயங்கர உழைப்பா இருக்கு.
சரி நான் சும்மா சொன்னேன்.
இல்லை, நாங்கள் கோழி பிரியாணி செய்து சாப்பிட்ருக்கோம். நான் இப்போ ஃபஸ்ட் டைமாக இறால் பிரியாணி செய்கிறோம்.
ஆனா இது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான்.
ஃபஸ்ட் டைமாக இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்கு. நான் கோழி பிரியாணி மாதிரியே இருக்குது.
ஓ அதை விட டேஸ்ட் என்ன சொல்லலாம்.
டேஸ்ட்டு அதை விட டேஸ்ட்னு தான் சொல்லணும். ஆனால் இறால் நல்ல பெரிய இறால் தானே,
ம்
அதோட பெரிய இறால், நாங்கள் இறால் கறி வச்சாலே எப்படி இருக்கும், சும்மா சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இறால் பிரியாணி செய்யக்குள்ள எப்படி இருக்கும், இறாலுன்னு சொன்னாலே அதில் ஒரு சுவை உண்டு வேணும்.
டேஸ்ட்டாக அதுதான்
சூப்பர்.
தனிச்சுவை இருக்கு.
உண்மைதான்.
அப்படி பார்க்க உண்மையில நல்லா இருக்கு. ரெண்டு மூணு மரக்கறி எல்லாம் போட்டு வச்சது தானே.
ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ எல்லாம் காணுமா?
ஓ உப்பு எல்லாம் தூள் எல்லாம் நல்ல அளவா இருக்கு.
எல்லாம் வேறு லெவல்.
சோறு மவிஞ்சிருக்கு நல்லா.
எல்லாம் வந்து என்ன
இப்போ கொஞ்சம் வாய்க்கு தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. காய்ச்சல் தானே.
காய்ச்சலுக்கு என்ன
நான் முதல் ஃபஸ்ட் டைமாக இறால் பிரியாணி சாப்பிட்றேன்னா இதுதான்.
இந்த
இன்றைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன் இறால் பிரியாணி.
போட்டு செய்தரே இல்லையா நான் உங்களுக்கு?
இறால் பிரியாணி செய்து தந்த நீங்கள் எப்படி செய்து தந்த நீங்கள்?
இவ்வளோ நாளும் காய்ச்சி கொடுக்காம தான் இருக்கிறீங்க ராயனேக்கா.
அதான் அதான் இப்போ வீடியோ கொண்டு வந்து செய்து கொடுத்துருக்குறீங்க.
அதானே.
அதுக்கிடையில சொல்லிட்டா உங்களை காய்ச்சி தரையிலையோ.
ஆ
அதுதான் இதை காய்ச்சி கொடுத்தால் மாதிரி
கொடுத்த.
யார் மறந்துட்டாரப்பா, சமைச்சு கொடுத்துருக்குறேன் தெரியுமா?
ஆனால் நீங்கள் ரச்சி பிரியாணி செய்து தந்திருக்கிறீர்கள், அது ஓகே.
ம்
மற்ற சிக்கன் பிரியாணி செய்திருக்கிறீர்கள், அது ஓகே.
ம்
மற்ற இது இந்த பிரியாணி செய்தர இல்லையே, எப்போ செய்திருந்த நீங்கள்?
செய்ய.
செய்தர இல்லையே, கறி செய்து தந்திருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இதுதான் இது ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கு.
விற்கிற விலைக்கு நெடுதலும் செய்யவுமே இல்லை.
செய்யாம
அதான்
அதுதான் எப்போ
2500.
அதுவும் ரசாயன ராயத்தனுக்கு நாலண்டா பிடிக்காது ரசாயனம்.
ஆ
ம் கொஞ்சம்
பிடிக்காதா?
ஏன் கடிக்க மாட்டாரா?
விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை தெரியுமா?
பல்லில கடிக்க பல்லில தானே,
அதுதான்.
இறாலை வெறுப்பவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க.
யார் தான் இருப்பார்கள்.
என்ன
சரி, அப்ப நாங்க வீடியோ முடிச்சு கொள்வோமே.
விருப்பம்.
சரி, அப்ப நாங்க இதோட எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்ள போறோம். எங்களோட இறால் பிரியாணியை பார்க்குற நீங்களும் விருப்பம் வேண்டா செய்து பார்க்கலாமே.
கட்டாயம். ம்.
உண்மையாக நல்லா நல்லா டேஸ்ட்டாக வந்தது. ஓகே, எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.